Camera rolling action.
அனைவருக்கும் வணக்கம்.
கேமரா ரோலிங் ஆக்ஷன், இதுதான் விஜய். இந்த மூணு நாளாக என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. நாம் தமிழர் பரவாயில்ல இந்த தற்கொலை பசங்களுக்குண்டு. பாமர மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வேறுபடுத்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர் கூட்டத்துக்கும் புரட்சியாளர் கூட்டத்துக்கும், நடிகர் கூட்டத்துக்கும் போராளி கூட்டத்துக்கும், தற்கூ தற்கொலை கூட்டத்துக்கும் தத்துவ கூட்டத்துக்கும் வித்தியாசத்தை மக்கள் உணர்ந்துக்கிட்டாங்க. மக்களுக்காக நிற்கிறவன் யார், மக்களை வச்சு பொழைக்க வந்தவன் யார் அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த திராவிட கட்சிக்கும் இந்த தமிழக வெற்றி கழக, இந்த திராவிடம் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணு அப்படின்னு சொல்கிறது இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் மாற்று ஒன்றுமே கிடையாது. திராவிட கட்சியோடு ரொம்ப ஆபத்தானதாக வரப்போது இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த நாற்பது பேர் இறந்தாங்களா இதில் வந்து புரிஞ்சுக்கலாம். நல்ல வேலை தளபதி வீடியோ ஒன்றை செட்டப் பண்ணி மேட்டர் டைவர்ட் பண்ணி விட்டதால் தப்பிச்சிட்டோம். எப்பா ஏன் கண்டக்டர் புதுச்சேரி டிக்கெட் ஒன்று கொடு. யார் புசியானது? எம்மா புசியானதுக்கு ரெண்டு நாள் வந்த மீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிரித்து தாழாது. நான்லாம் ஒரு மீம்ஸை பார்த்து நேற்று நைட்டு உட்காந்து சிரித்தேன். சாப்பிடாம ஏம்னா ஆதி இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எங்கள் அம்மா என்னை கேட்ட கேள்வி இருக்க. சிஎம் சார், உங்களுக்கு இந்த பழி வாங்குற எண்ணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா என் ஃபேன்ஸ் என்ன அது விஜய் அஜித்தா அஜித் மாதிரியே இருக்குது ஃபேஸ் கட்டு பார்க்க. விஜய் தான் அப்படி மாற்றி வச்சிருக்காங்களா இல்லைனா என் ஃபேன்ஸ் என்ன விட்டுருங்க. அண்ணாவோட விளக்க வீடியோவை பார்க்கும்போது ஒன்று மட்டும் தெரியுது, மண்ணள்ளி மூடுவாமே நம்மளே செத்துருவோம். நான் ஆட்சிக்கு வந்த கொடநாடு வழக்கில் எடப்பாடியை கூட பழி வாங்கலை, இவன் யாரா சொடல அவரே பாவம். ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கொடநாடு வழக்கில் எடப்பாடியே பழி வாங்காத மனுஷன் இவன் எப்படி பழி வாங்குவான்? இவன் ஐயோ அவரே ஒரு கோமாளியா டிஎம்கே, அவரே பொம்மை எழுதி கொடுத்ததை படிச்சுக்கிட்டு இருப்பார். அவருக்கு பழி வாங்குறதுனா என்னதுன்னு தெரியாது, அதிகாரம் பண்ணதுன்னா என்னன்னு தெரியாது. எழுதி கொடுக்கவே பண்ணிக்கிட்டு அங்கங்கே எவன் எவன் கையெழுத்து போட சொல்லுதானே கையெழுத்து போட்டுக்கிட்டு கல்லா கட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த மனுஷனை போய் உன்னைய பழி வாங்க. ஐயோ
இல்ல, உங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
சாப்பாடு ஆர்டர் பண்ணுறோம். என்ன வேணா பண்ணிட்டோம் சார்.
இல்ல, அது தொடர்பாக எதனா அட்வொகேட்ஸோட ஆலோசனை எதனா பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஏன் மக்கள் நம்ம பக்கம் இருக்காங்க. ஓகே சார், சாப்பிட்டு போ.
ஓகே.
சாப்பிட்றது தான் கூப்பிட்டேன். ரோட்ல நிக்காது, கஷ்டமா இருக்கு. நானும் உங்களை மாதிரி தான் வந்தேன். ரோட்ல நிக்காது, ஆஃப் பண்ண ஏன்னா. தேங்க்யூண்ணா.
சிரிக்கான் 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 செத்த மக்களே உங்களை நினச்சி சிரிக்கான். வழக்கு அது கிடக்கு மயிறு. ரெட்டிக்கு என்னங்க தெரியும்? தமிழர்கள் செத்தா தமிழர்களுக்கு தாங்க வலிக்கும், தெலுங்குக்காரனுக்கு எங்கே வலிக்க போகுது? விஜய் கட்சிக்கு ஆலோசகர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா நாயுடு ரெட்டி. இவனுங்களை சுற்றி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த ரெட்டி நாயுடு இவனுங்களுக்கு தமிழ்நாடோ தமிழ் மக்களோ தமிழ் மண்ணோ மொழியோ எதை பற்றியும் அக்கறை கிடையாது. இவன் தான் எவனுங்க ரூல் பண்ணணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறானுங்க. நம்ம தமிழ் மண்ணில் தமிழர்களுக்கு நமக்கு எவன் அதிகாரத்துக்கு வரணும் வரக்கூடாதுன்ட்டு ஆலோசனை கொடுக்குற இடத்துல இவனுங்க யார்? ஏன் நம்மளுக்கா நம்ம தமிழர்களுக்கு யாருக்குமே அறிவு இல்லையா நம்ம மண்ணை யார் ஆளணும் ஆளக்கூடாது அப்படின்ட்டு? விஜய் திராவிடத்தை தூக்கி வந்ததுக்கு காரணமும் இவனுங்க தான். பெரியாரை ஈவே ராமசாமியை தூக்கிட்டு வந்ததுக்கு காரணமும் இவனுங்க தான். விஜய் அரசியலை தீ சேன்னு தேரெழுத்து தெருவில் விட்ட கதையாக சீரழித்து செங்கச்சமக்க வச்சு நடுத்தருவில் இழுத்து விட போகிறதும் இந்த ரெட்டி நாயுடுக்காரர்கள் தான். இவனுங்களுக்கு நோக்கம் தமிழ் மண்ணை தமிழை ஆளக்கூடாது, அதுக்காக எவனை இறக்கணும் எவனை விரட்டணும் அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் அக்குளுக்குள்ள வச்சுக்கிட்டு சுற்றிட்டு கிடக்கானுவ. இதில் தெளிவாக இருக்க வேண்டியது விஜய் இல்லை அண்ணன். அதான் அடிக்கடி பல மேடைகளில் சொல்லுவார், அடுத்தவன் பேச்சை கேட்காத அண்ணன் பேச்சை கேளு கேளுன்னு சீமானண்ணன் சொல்கிறதுக்கு காரணம், ஆந்திராக்காரன் எழுதி கொடுத்ததை நீ படிச்சுக்கிட்டு இருக்க, அது கொள்கை ரீதியாக தப்பாக இருக்குது, தமிழ் மண்ணுக்கு அந்த சித்தாந்தம் தேவையில்லை. தமிழ்நாட்டில் இவ்வளோ நாள் அண்ணன் எதை எந்த சித்தாந்தத்தை எதிர்த்து அரசியல் பண்ணிகிட்டு இருந்தாரோ அந்த சித்தாந்தத்தை தூக்கிட்டு வந்தே மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி வச்சுக்கிட்டு இப்போ அவனுங்களே விஜய்க்கு அரசியலுக்கு விஜய்க்கும் குழி தோண்டி தானே, விஜய்க்கு விஜயோட அரசியலே மொத்தத்தில் குழி தோண்டி புதைச்சிருவானு. எவ்வளோ அழகாக சாப்பிட்டு போங்க அங்கே பாருங்க, செத்தன் வீட்டில் அங்கே ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கானோ, நீங்கள் சாப்பிட்டு போங்க அது கிடக்குது அப்படிங்க வழக்க. யாருக்கு வெளிச்சம்? கேவலம் தான். பழி வாங்கணும்னு நினச்சா நான் வீட்டில் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன். தூங்கணும்னு நினச்சா உலகத்தில் நீ எந்த மூலையில் இருந்தாலும் தூங்கிடுவேன், தூக்கிடுவாங்க மூதேவி தற்கூரி. ஆனால் உன்னால் ஒரே நன்மைடா, நாத்தாக்கா உன்னோட எவ்வளோ தேவை. நாத்தாக்கா இவனுங்களை விட தேவலாம் இல்லை, நாத்தாக்கா தான் தேவை. அண்ணா வீடியோவில் ஒரே ஒரு குறை தான், வீடியோ முடிக்கும்போது ஐ ஆம் வெயிட்டிங்னு முடிச்சிருந்தா மாசாக இருந்திருக்கும். என்ன வேணால் என்ன என்ன வேணால் செய்யுங்க, நிர்வாகிகள் மேலே எஃப்ஐஆர் போடாதீங்க. எஃப்யூ மினிட்ஸ் ஆயிரம் வருஷம் சிஎம் சார் நான் வீட்டில் அலுவலகத்தில் தான் இருப்பேன், நீ சொன்ன டைமுக்கு மீட்டிங்கில் இருந்தாலே போதும்.
இல்ல, நான் அந்த இறந்த இறந்த.
உள்ளூர் உள்ளூர்ல இருந்து அமைச்சர் எப்படி அரை மணி நேரத்தில் வந்தாருன்னு கேட்க தெரிஞ்ச உனக்கு, அதே உள்ளூர்ல இருந்து வந்தாலும் ஏன் பத்து நிமிஷத்தில் ஓடினான்னு எனக்கு கேட்க.